அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்போது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசுவும் சீஷர்களும் படவிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போது திடீரென்று மிகப்பெரிய அலைகள் எழும்பி படகு நிரம்பத்தக்கதான மிகப்பெரிய அலைகள் எழும்பினது. எல்லோரும் பயந்து போய் ஏசப்பாவை போய் எழுப்புறாங்க. ஏசப்பா, நாங்கள் மடிந்து போகிறோமே என்று சொன்னாங்க. ஏசப்பா எழுந்து நின்று காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னார். உடனே அது மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அலைகள் போன்ற பிரச்சனைகளும் போராட்டங்களும் எழும்பி வரும்போது நமக்கு என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலையில சீஷர்கள் எப்படி ஏசப்பாவை கூப்பிட்டாங்களோ அதே போல நம்முடைய சூழ்நிலைகளும் மத்தியிலும் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும் போது நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா வந்து பேச ஆரம்பித்தா நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்ட போராட்டங்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் அது அமைதலாய் மாறி போகும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஏசப்பாவை கூப்பிட ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் அவரை கூப்பிட்டா அவர் வந்து உங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்ற அற்புதத்தை செய்து மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வருவார்.